ஓம் சைராம் நல்லது நினைப்போம் நல்லது நடக்கும் சீரடியிலிருந்து சாய் சஸ்தரிக்காக நாற்பத்தி எட்டு போகிறோம் நாற்பத்தி எட்டாவது அத்தியாயம் சத்குருவின் லட்சணங்கள் வேதம் வேதாந்தம் அல்லது சாஸ்திரங்கள் ஆரையும் நமக்கு கற்பிப்பவர் அல்லது மூச்சை கட்டுப்படுத்துபவர் அன்றி தமது உடம்பில் முத்திரை சின்னங்களை பொறித்து கொண்டிருப்பவர் அல்லது பிரம்மத்தை பற்றி இனிமையாக உபதேசம் செய்பவர் தமது சீடர்களுக்கு சில மந்திரங்களை உபதேசித்து அதை குறிப்பிட்ட முறை ஜெபிக்க சொல்லி குறிப்பிட்ட நிச்சயமான காலத்தில் அதனால் ஏற்படும் பலனை காட்ட இயலாதவர் முடிவான தத்துவங்களை தனது வார்த்தை ஞானத்தால் அழகாக விளக்கினாலும் தனது எவ்வித சொந்த அனுபவமோ ஆன்ம உணர்வோ இல்லாதவர் ஆகிய இவரெல்லாம் சத்குரு அல்ல உபநியாசத்தால் இகபர இன்பங்களின் மீது வெறுப்பு தோன்ற செய்து ஆன்ம உணர்வில் ஒரு சுவையை அளிப்பவரும் ஆன்ம உணர்வை பற்றிய ஏட்டுக்கல்வி நடைமுறை ஞானம் இவை இரண்டிலும் தேர்ச்சி பெற்றவரும் சத்குரு என்று அழைக்கப்படுவதற்கு தகுதியுடையவர் ஆகிறார் ஆன்ம உணர்வில் குறைபாடு உடைய ஒருவர் அதை எங்கனம் பிறருக்கு அளிக்க இயலும் சத்குரு என்பார் கனவிலும் கூட தமது அடியவர்களிடம் இருந்து எவ்வித சேவையையோ லாபத்தையோ எதிர்பார்ப்பது இல்லை மாறாக அவர்களுக்கு சேவை செய்யவே விரும்புகிறார் தாம் உயர்ந்தவர் தமது அடியவர் தாழ்ந்தவர் என்றும் அவர் எண்ணுவது இல்லை அவரை அதாவது தனது சீடனை தனது புதல்வன் என்று கருதுவதோடு மட்டுமல்லாது தமக்கு சமமானவன் அல்லது பிரம்மத்துக்கு சமமானவன் என்று கருதுகிறார் சத்குருவின் முக்கியமான பண்பு அவர் அமைதியின் உரைவிடம் என்பதே சத்குருவின் முக்கியமான பண்பு அவர் அமைதியின் உரைவிடம் என்பதே அவர் அமைதியுற்றோ மன உளைவுடனோ இருந்ததே இல்லை கற்றோன் என்ற கர்வம் அவருக்கு கிடையாது ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் யாவரும் அவருக்கு ஒன்றே முந்தைய பிறப்புகளில் செய்த நற்கருமங்களின் குவியலில் விளைவால் சாய்பாபாவை போன்ற ஒரு சத்குருவை சந்தித்து தாம் அவரால் ஆசிர்வதிக்கப்படும் நல்ல திருஷ்டத்தை பெற்றதாக ஹேமந்த் பந்த் நினைக்கிறார் தம்முடைய இளமையான காலகட்டத்தில் கூட பாபா எதையும் சேகரிக்கவில்லை சில்லிம் என்ற புகை குழாய் மட்டும் இருக்கலாம் அவருக்கு குடும்பம் ஏதுமில்லை நண்பர் யாரும் இல்லை வீடு ஏதும் இல்லை எவ்வித ஆதாரமும் இல்லை பதினெட்டாம் வயதிலிருந்து அவரின் மன கட்டுப்பாடு முழுமையானதும் அசாதாரணமானதாகவும் இருந்தது அப்போது அவர் தனியான இடத்தில் பயமற்று வாழ்ந்தார் எப்போதும் அவர் ஆன்ம உணர்விலேயே மூழ்கி இருந்தார் தமது அடியவர்களின் தூய அன்பை கண்டு அவர்களின் விருப்பப்படியே அவர் எப்போதும் நடந்தார் எனவே ஒரு வகையில் அவர்கள் மீது அவர் சார்ந்தவர் ஆனார் பூத உடலில் வாழ்ந்தபோது தமது அடியவர்களுக்கு என்னென்ன அனுபவங்களை அளித்து வந்தாரோ அதே அனுபவங்களை அவரை நேசிப்பவர்களுக்கு மகா சமாதியான பின்பும் இன்றும் வரை அழித்து கொண்டே இருக்கிறார் பக்தி நம்பிக்கை என்ற அக விளக்கை அவர்கள் தூய்மைப்படுத்தி அன்பெனும் திரியை ஏற்ற வேண்டும் அது செய்யப்படும் போது ஞானம் ஆன்ம உணர்வு என்னும் ஜோதி சுடர்விட்டு அதிகமாக பிரகாசிக்கும் அன்பில்லாத வெறும் ஞானம் வறண்டது எவரும் அத்தகைய ஞானத்தை விரும்புவது இல்லை அன்பின்றி திருப்தி ஏற்படுவது இல்லை எனவே நாம் தடையற்ற எல்லையற்ற அன்பு உடையவர்களாக வேண்டும் அன்பை எங்கிடம் நாம் புகழ்வது அதன் முன் எதுவும் முக்கியமற்று விடுகிறது அன்பின்றி நமது கல்வி கேள்வி படிப்பு யாவும் பயனற்று விடுகிறது அன்பு உதயமாகும் பக்தி பற்றின்மை அமைதி விடுதலை இவை யாவும் அவைகளின் அனைத்து செல்வ களஞ்சியங்களுடன் வருகின்றன அன்பை அதை அடைய ஊக்கத்துடன் விரும்பினாரே அன்றி எதை கொடுத்தும் பெற இயலாது எனவே எங்கே உண்மையான ஆர்வமும் ஏக்கமும் இருக்கின்றதோ கடவுள் தம்மை தாமே அவ்விடத்தில் பிரதிஷ்டை செய்து கொள்கிறார் அது அன்பை உள்ளடக்கி விடுதலைக்கு ஒரு வழியாகிறது இந்த அத்தியாயத்தின் முக்கிய கதைக்கு இப்போது திரும்புவோம் ஒரு ஞானியிடம் ஒரு மனிதன் தூய உள்ளத்துடன் அல்லது அவ்விதமின்றி கள்ள உள்ளத்துடன் சென்று காலை பிடிக்கட்டும் முடிவாக அவன் காப்பாற்றப்படுவது உறுதி இது பின்வருமாறு கதைகளால் விளக்கப்படுகிறது ஏலாப்பூர் ஜில்லா அக்கல்கோட்டை சேர்ந்த சபட்நேக்கர் வக்கீலுக்கு படித்து கொண்டு இருந்தார் அவருடன் படிக்கும் சேவடே அவரை சந்தித்தார் மற்றும் பல மாணவ நண்பர்களும் ஒன்றாக கூடி தாங்கள் படிக்கும் பாடங்களை ஒப்பிட்டு பார்த்து கொண்டனர் அவர்களுக்குள் ஏற்பட்ட வினாவிடைகளிலிருந்து சேவடை என்பவர்தான் எல்லோரை காட்டிலும் பரீட்சைக்கு தயாரற்ற நிலையில் இருந்தார் என்று தெரியவந்தது எனவே மற்றவர்கள் அவரை கேலி செய்தனர் தாம் சரியாக படிக்கவில்லை ஆயினும் தமது சாயிபாபா இருப்பதால் தம்மை வெற்றியடைய செய்வார் என்று தான் உறுதியாக நம்புவதாக கூறினார் சபனேகர் இக்கூற்றால் ஆச்சரியம் அடைந்தார் அவர் சேவடையை தனியாக அழைத்து கொண்டு போய் அவர் அவ்வளவு உயர்வு உயிர்வுபட கூறும் சாயிபாபா என்பவர் யார் என்று கேட்டார் அகமத் நகர் ஜில்லா ஷீரடியில் உள்ள மசூதியில் பக்கிரி ஒருவர் வாழ்கிறார் அவர் மிக பெரும் சத்புருஷர் மற்ற ஞானிகள் இருக்கலாம் ஆனால் இவர் ஒப்பற்றவர் முன் வினையில் பல நற்கருமங்களின் பலன் பெருமளவில் குவிக்கப்பட்டு இருந்தாலே அன்றி ஒருவரும் அவரை பார்க்க முடியாது நான் முழுமையும் அவரை நிச்சயம் நம்புகிறேன் அவர் சொல்வது பொய்யாவது இல்லை அடுத்த ஆண்டு நான் தேறிவிடுவேன் என்று அவர் எனக்கு உறுதி கூறி இருக்கிறார் கடைசி வருட பரீட்சையையும் அவர் தம் கருணையால் நான் தேறிவிடுவேன் என கூறினார் சபட்னேக்கர் அவர் நம்பிக்கையை கண்டு சிரித்து அவரையும் சாய்பாபாவையும் கேலி செய்தார் சபட்நேக்கர் தமது பரீட்சையில் தேறி அக்கல்கோட்டில் குடியேறி அங்கு வக்கீலாக தொழில் நடத்தினார் இதற்கு பத்தாண்டுகளுக்கு பிறகு அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூனில் தொண்டையில் வந்த வியாதி காரணமாக அவரது ஒரே மகனை இழக்க நேரிட்டது அது அவர் தம் உள்ளத்தை பிளந்தது பண்டனிபுரம் கனகாபூர் மற்றும் பல புனித சேத்திரங்களுக்கு அவர் சேர்த்திரனம் செய்து அமைதியை தேடினார் அவருக்கு மன அமைதி கிடைக்கவில்லை பின்னர் வேதாந்தம் கற்க தொடங்கினார் அதுவும் அவருக்கு பயனளிக்கவில்லை இத்தருணத்தில் தமது நண்பரான சேவடே பாபாவை பற்றி கூறியதும் பாபாவின் மேல் அவருக்குள்ள நம்பிக்கையையும் சபர்நேக்கர் நினைவு கூர்ந்தார் தாமும் ஷீரடிக்கு சென்று பாபாவை காண வேண்டுமென்று அவர் எண்ணினார் தம் தம்பி பண்டிட்ராவுடன் அவர் ஷீரடிக்கு சென்றார் பாபாவை தூரத்திலிருந்து கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார் அவர் அருகே சென்று வீழ்ந்து பணிந்து பக்தியுடன் ஒரு தேங்காயை முன்னே வைத்தபோது போ வெளியே என்று பாபா கூச்சலிட்டார் சபர்நேக்கர் தலை குனிந்து கொண்டு பின்னால் நகர்ந்து போய் வேறு பக்கம் அமர்ந்து இருந்தார் மேற்கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர் யாரிடமாவது கலந்து ஆலோசிக்க விரும்பினார் யாரோ பாலா சிம்பியின் பெயரை குறிப்பிட்டனர் சிம்பியின் பெயரை குறிப்பிட்டனர் சபர்நேக்கர் அவரை சந்தித்து அவருடைய உதவியை நாடினார் அவர்கள் பாபாவின் போட்டோக்களை வாங்கி கொண்டு அவற்றுடன் மசூதிக்கு வந்தனர் சிம்பி ஒரு போட்டோவை எடுத்து பாபா கையில் கொடுத்து அது யார் போட்டோ என்று கேட்டார் பாபா நேக்கரை காண்பித்து அது அது அவரது காதலன் போட்டோ அது அவரது காதலன் போட்டோ என்று கூறிவிட்டு சிரித்தார் எல்லோரும் சிரித்தனர் பாலா பாபாவை அச்சிரிப்பின் குறிப்பு என்ன என்று கேட்டுக்கொண்டே நேக்கரை முன்னால் வந்து தரிசனம் செய்து கொள்ளும்படியும் சமிஞ்சை செய்தார் நேக்கர் விழுந்து கும்பிட தொடங்கியில் பாபா மீண்டும் போ வெளியே போ என்று கூச்சலிட்டார் சபட்நேக்கருக்கு என்ன செய்வது என்றே புரியவில்லை பின்னர் இருவரும் அதாவது பாலாசிம்பியும் சபட்நேக்கர் கைகோர்த்து பாபாவின் முன் அமர்ந்து பிரார்த்தனை செய்தனர் பாபா முடிவாக சபட்நேக்கரை உடனே வெளியே போக கட்டளையிட்டார் இருவரும் வருத்தமடைந்து மனமுடைந்து போயினர் பாபாவின் ஆணைக்கு கீழ்படிய வேண்டுமாதலால் மறுமுறை வரும்போது தரிசனம் தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு சபர்நேக்கர் சோர்ந்த உள்ளத்துடன் வீடு திரும்பினார் திருமதி சபர்நேகர் ஓர் ஆண்டு ஓடியது எனினும் அவர் மனம் அமைதியடையவில்லை கனகாவூருக்கு சென்றார் அங்கு அவர் இன்னும் அதிகமான மனக்கலக்கத்தை அடைந்தார் பின்னர் ஓய்வுக்காக மாதேகாவன் மாதேகாவன் சென்றார் பின்னர் முடிவாக காசிக்கு செல்ல தீர்மானித்தார் புறப்படுவதற்கு புறப்படுவதற்கு இரண்டு தினங்களுக்கு முன் அவரின் மனைவி ஒரு கனவு கண்டால் அக்கனவில் தான் ஒரு மண்பானையுடன் லக்கத்ஷாவின் கிணற்றுக்கு போய்கொண்டு இருப்பதாகவும் லக்கத்ஷாவின் கிணற்றுக்கு போய்கொண்டு இருப்பதாகவும் வேப்ப மரத்தடியில் ஒரு துண்டை தலையில் கட்டி கொண்டு ஒரு பக்கிரி அமர்ந்திருப்பதையும் அவர் அவள் அருகில் வந்து அன்புள்ள பெண்ணே எதற்காக ஒன்றுமில்லாத ஆயாசம் நான் உனது பானையில் தண்ணீர் நிரப்பி தருகிறேன் என்று கூறியதாகவும் கண்டாள் அப்பக்கிரிக்கு பயந்து காளி பானையுடன் விரைவாக திரும்பிய போது அவரால் தொடரப்பட்ட தருணத்தில் தூக்கம் கலைந்து கண்ணை திறந்து பார்த்தால் இக்கனவை தனது கணவனிடம் கூறினாள் இது ஒரு புனிதமான நேரம் என்று அவர்கள் நினைத்து சிரடிக்கு புறப்பட்டனர் அவர்கள் மசூதியை அடைந்த போது பாபா அங்கில்லை லெண்டி தோட்டத்திற்கு சென்று இருந்தார் அவர் திரும்பி வரும் வரையில் காத்து இருந்தனர் அவர் திரும்பி வந்ததும் அவள் கனவில் கண்ட அப்பக்கிரியின் தோற்றம் பாபாவுடன் சரியாக ஒத்து இருந்ததைக் கண்டு அவள் ஆச்சரியம் அடைந்தாள் பணிவுடன் அவள் பாபாவின் முன் வீழ்ந்து வணங்கிவிட்டு அவரை நோக்கி அமர்ந்தாள் அவரது பணிவை கண்டு பாபா மிகவும் மகிழ்ச்சி அடைந்து அவருக்கே உரிய விசித்திரமான பாணியில் மூன்றாவது நபர் ஒருவரிடம் ஒரு கதை சொல்லத் தொடங்கினார் எனது புயம் அடிவயிறு இடுப்பு எல்லாம் நீண்ட நாட்களாக வலித்து கொண்டு இருந்தன பல மருந்துகளை சாப்பிட்டேன் வலி குறையவில்லை மருந்துகள் எவ்வித நிவாரணத்தையும் அளிக்கவில்லை ஆதலால் நான் மருந்துகளின் மேல் வெறுப்படைந்தேன் ஆனால் இப்போது திடீரென்று எல்லா வழிகளும் நீங்கிவிட்டது கண்டு ஆச்சரியமடைகிறேன் என்றார் எவ்வித பெயரும் சொல்லப்படவில்லை ஆயினும் உண்மையிலது திருமதி சபர்நேக்கரின் கதையே ஆகும் பாபா விவரித்தபடியே அவளது வலி உடனே நீங்கிவிட்டது அவள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள் பின் சபர்நேகர் தரிசனம் செய்து கொள்ள முன்னால் சென்றார் அவர் மீண்டும் முந்தைய வெளியே போ என்ற வார்த்தைகளுடன் வரவேற்கப்பட்டார் இந்த முறை அவர் தவறுக்கு வருந்துபவராகவும் இன்னும் விடாமுயற்சியுள்ளவராகவும் இருந்தார் தனது முந்தைய வினைகளை பாபாவின் அதிருப்திக்கு காரணம் என்று சொல்லி அதற்கு ஈடு செய்ய தீர்மானித்தார் பாபாவை தனியாக கண்டு தனது முந்தைய வினைகளுக்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்ள முடிவு செய்து தனது தலையை பாபாவின் பாதத்தின் மீது வைத்தார் பாபா தமது கையை அவர் மீது வைத்தார் பாபாவின் கால்களை கீழே அமர்ந்து வருடத் தொடங்கினார் பின் பாபாவின் இடுப்பை உட்கார்ந்து பிடித்துவிட தொடங்கினால் பாபா தமக்கே உரிய பாணியில் ஒரு பனியா அதாவது வணிகனின் கதையை சொல்ல தொடங்கினார் அவனது வாழ்க்கை முழுவதிலும் ஏற்பட்ட மாறுதல்களை அவனது ஒரே மகன் இறந்தது உட்பட அனைத்தையும் எடுத்துரைத்தார் பாபா கூறி கொண்டிருந்த கதை முழுவதும் தன்னுடையதே என்று அறிந்து ஷபட்நேக்கர் ஆச்சரியமடைந்தார் பாபாவுக்கு அதன் ஒவ்வொரு விவரமும் தெரிந்தது கண்டு அதிசயமடைந்தார் அவர் நிறை பேருடையவர் என்றும் அது அனைவரின் இதயங்களையும் அறிந்திருப்பவர் என்றும் அறியலானார் இந்த எண்ணம் அவர் மனதுக்கு வந்தபோது பாபா ஆடு பெண்ணை நோக்கி ஷபர்நேக்கரை சுட்டி காண்பித்து இந்த ஆள் அவரது குழந்தையை நான் கொன்றுவிட்டதாக என் மீது பழி சுமத்தி திட்டுகிறார் நான் மக்களின் குழந்தைகளை கொள்கிறேனா ஏன் அவர் மசூதிக்கு வந்து அழுகின்றார் நான் இப்போதே இதை செய்கிறேன் அதே குழந்தையை மீண்டும் அவரது மனைவியின் கருப்பையில் கொண்டு வைக்கிறேன் என்று கூறினார் இவ்வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே தமது ஆசி நல்கும் கரத்தை அவர் தலைமீது வைத்து இப்பாதங்கள் தொன்மையானவை புனிதமானவை இப்போது உனக்கு கவலை இல்லை என் மீது முழு நம்பிக்கையையும் வை நீ சீக்கிரத்தில் உனது குறிக்கோளை எய்துவாய் என்று கூறி தேற்றினார் ஷபர்நேக்கர் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு பாபாவின் பாதங்களை தன் கண்ணீரால் கழுவி விட்டு தமது இருப்பிடத்தை அடைந்தார் பின்னர் அவர் பூஜை நைவேத்தியம் இவைகளை தயார் செய்து கொண்டு மனைவியுடன் மசூதிக்கு வந்தார் தினந்தோறும் அவர் இவைகளை பாபாவுக்கு சமர்ப்பித்து அவரிடமிருந்து பிரசாதம் பெற்றுக் கொண்டிருந்தார் மசூதிக்குள் கூட்டமாக இருந்தது ஷபண்ணேக்கர் அங்கு சென்று மீண்டும் மீண்டும் வணங்கிக் கொண்டிருந்தார் தலையோடு தலைகள் கொள்வதை கண்ட பாபா சபர்நேக்கரை நோக்கி நீ ஏன் அடிக்கடி வணங்கி கொண்டே இருக்கிறாய் என்று கேட்டார் பணிவுடனும் அன்புடனும் செய்யும் ஒரே நமஸ்காரமே போதும் என்றார் அன்றிரவு முன்னரே விவரிக்கப்பட்ட சாவடி ஊர்வலத்தை சபர்நேக்கர் கண்டுகளித்தார் ஊர்வலத்தின் போது பாபா பாண்டுரங்கன் மாதிரியே காட்சியளித்தார் மறுநாள் விடைபெறும் போது தட்சிணையாக ஒரு ரூபாய் கொடுக்க வேண்டும் என்றும் பாபா மீண்டும் கேட்டால் இல்லையென்று சொல்லாமல் பிரயாணம் செய்வதற்கு போதுமான பணத்தை ஒதுக்கி வைத்து கொண்டு மேலும் ஒரு ரூபாய் கொடுக்க வேண்டும் என்றும் நினைத்தார் மசூதிக்கு அவர் சென்று ஒரு ரூபாய் அளித்தபோது அவருடைய எண்ணப்படியே பாபா மேலும் ஒரு ரூபாயை கேட்டார் அது கொடுக்கப்பட்டது பாபா இதை கூறி ஆசிர்வதித்தாய் இத்தேங்காயை எடுத்து உனது மனைவியின் சேலை முந்தானையில் போட்டுவிட்டு எவ்வித கவலையும் படாமல் சௌகரியமாக போய்வாய் என்றார் அவரும் அங்கனவே செய்தார் ஒரு வருடத்திற்குள் அவருக்கு ஒரு மகன் பிறந்தான் எட்டு மாத குழந்தையுடன் எட்டு மாத குழந்தையுடன் அவ்விருவரும் சீரடிக்கு வந்தனர் அதை பாபாவின் காலடியில் வைத்து அந்த குழந்தையை பாபாவின் காலடியில் வைத்து சாய்நாத் தங்கள் உதவிக்கு என்ன கைமாறு செய்வது என்று நாங்கள் அறியாமல் இருக்கிறோம் எனவே தங்கள் முன் வீழ்ந்து பணிகிறோம் எளிய ஆதரவற்ற எங்களை ஆசிர்வதிக்க வேண்டுகிறோம் இனி தங்களின் புனித பாதங்களே எங்களது ஒரே அடைக்கலமாக இருக்கட்டும் பற்பல எண்ணங்கள் கனவிலும் நினைவிலும் எங்களை தொல்லைப்படுத்துகின்றன எங்கள் மனதை அவைகளிலிருந்து எல்லாம் தங்கள் வழிபாட்டுக்கு திருப்பி எங்களை ஆசிர்வதிக்க வேண்டுகிறோம் என பிரார்த்தித்தனர் புத்திரனுக்கு முரளிதரன் என்று பெயரிடப்பட்டது பின்னர் பாஸ்கர் தினகர் என்ற இருவரும் பிறந்தனர் அதுக்கப்புறமும் இரண்டு குழந்தைகள் பிறந்திருக்காங்க இரண்டு பசங்க தான் பாஸ்கர் தினகர் என்ற இருவரும் பிறந்தனர் இங்கனமாக சபர்நேக்கர் தம்பதிகள் பாபாவின் மொழிகள் பொய்ப்பதில்லை என்றும் பொய்யாவது இல்லை என்றும் நிறைவேறாமல் போவது இல்லை என்றும் முற்றிலும் உண்மையாகவே நிகழ்கின்றன என்றும் உணர்ந்தனர் ஸ்ரீ சாய் பாபாவை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் ஓம் சாய்ராம் நல்லது நினைப்போம் நல்லது நடக்கும் ஓம் சைராம்